ஆக்சுவலி எனக்கு இந்த படம் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நம்ம டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து சந்திரமுகி கூட வந்தது, பெருசா இதுவாகல. டுவெண்ட்டி இயர்ஸ் அப்புறமா இந்த படம் பார்க்கும்போது செம ஃபீலா இருக்கு. என்னடா லவ் படம் எல்லாம் இருக்குன்னு பார்த்தா இந்த படம் தான் ஒரு மெயின் இது மாதிரி. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு ஹார்ட் ப்ரோக்கிங்கா நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலா இவன் ஒரு நியூட்ரல் ஃபேன், நியூட்ரல் ஃபேன்ல இருந்து தளபதி ஃபேனுக்கு மாறி இருக்கான்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. பழைய படம்னு சொல்ல கூட முடியாது ப்ரோ, அவ்வளவு வைபா இருந்துச்சு ப்ரோ. அது அவ்வளவு என்கேஜா வச்சிருந்தாங்க ப்ரோ. பட் கமலா ஆடியன்ஸை செம்ம என்கேஜா வச்சிருந்தாங்க.
செம்ம சூப்பரா இருந்துச்சு. கமலா cinemas always rocking. ரெண்டு வாட்டி வாரி வாரி சாங் போட்டாங்க, செம்ம வைபா இருந்துச்சு. அப்படியே தளபதியோட மேஷப் அப்படியே பார்க்க சொல்ல இன்னும் ரொம்ப பெருமையா இருக்கு. தளபதி நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போறாரு. நைன்டிஸ் படத்தை தான் திருப்பி நம்ம ரீ ரிலீஸ் தான் தளபதியை பார்க்கணும் ஸ்கிரீன்ல.
கண்டிப்பா நீங்க அன்னைக்கு தியேட்டர்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல தியேட்டர்ல பாத்தீங்களா?
பார்த்தது. ஆமா, அதே இருந்த வைப் அப்படியே இருக்கு, இன்னும் ஜாஸ்தியா தான் இருக்கு, இன்னும் ஜாஸ்தியா தான் இருக்கு.
இப்பவும் பாத்தீங்க அப்படியே இருக்கு. ஓகே, ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கு. ஓகே, இவ்வளோ என்ஜாய் பண்றோம் நாம. அடுத்து இது மாதிரி படம் நடிக்க போறது இல்ல, பொங்கலோட முடிஞ்சுது.
அது இதே மாதிரிதான் கில்லி, சச்சின், போக்கிரி எல்லாம் ரீ ரிலீஸ் ஆகும், பார்த்துட்டே இருப்போம், பார்த்துட்டே இருப்போம்.
ஓகே, இன்னும் அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு படத்தையே ரீ ரிலீஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு.
அறுபத்தி ஆமா பார்த்துட்டே இருப்போம்.
Okay okay.
Next அடுத்து சொல்லியிருக்காரு கமலா சினிமாஸ்ல குஷி ரீ ரிலீஸ் பண்றா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லாமே ரீ ரிலீஸ் ஆக போது சொல்லியிருக்காங்க.